மனிதனாக வாழ விரும்பும் மனிதன். 60களில் அழகிய நடுத்தர குடும்பத்தில் நடுக்குழந்தை. 70களில் எண்ணெழுத்தில் முன்னிலை. 80களில் இன உணர்வும் உயர்கல்வியும் இணைந்த பயணம். 90களில் களத்திலும் வன்னியில் துயருற்ற மக்கள் நல்வாழ்வு பணிகளிலும் ஓயாத உழைப்பு. 2000களில் மக்கள் நல்வாழ்வு மேம்பாட்டு பணிகளும் மேற்படிப்பும் அத்துடன் உலகளாவிய நலவாழ்வு பணியும். 2010களில் போரினால் பாதிக்கப்பட்டோருக்கான தாயக மற்றும் உலகளாவிய பணிகள். 2020களில் உலகளாவிய நோய்ப்பரம்பல் கட்டுப்பாட்டு நிபுணத்துவ சேவை எனத் தொடரும் எம் மண்ணின் அடிமட்ட வாழ்விலிருந்து உலகெங்கும் பணி செய்யும் உயர்வான வாய்ப்பை உவந்து ஆழ்மன அவாவுடன் ஆயுள் முழுவதும் மக்கள் பணி செய்ய காத்திருக்கும் பேருள்ளம் கொண்ட எம் மண்ணின் மனிதனாக வாழும் வைத்தியர் விக்னேஸ்வரன் சபாரத்தினம். இவருக்கு ஏது அறிமுகம்? 1966ஆம் ஆண்டு சபாரத்தினம் ஈஸ்வரி தம்பதிகளுக்கு மூன்றாவது மகனாக வவுனியாவில் பிறந்து வாழ்ந்த இவர் வவுனியா மத்திய கல்லூரியில் கல்வி கற்று யாழ் மருத்துவ பீடத்தில் கற்கைகளை நிறைவு செய்து வைத்தியராக தனது பணிகளை ஆரம்பித்தார். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை தலைமை வைத்திய அதிகாரியாக நீண்டகாலம் கடமையாற்றிய இவர் பதில் பிராந்திய சுகாதார பணிப்பாளராகவும் கடமையாற்றினார். அத்துடன் வவுனியா வடக்கு பிரதேச சுகாதார அதிகாரியாகவும் கடமையாற்றிய அனுபவம் இவருக்குரியது. ஈழதேசம் தமக்கென ஆட்சி பரப்பினை கட்டியெழுப்பிய போது தமிழீழ சுகாதார சேவைகள் பணிப்பாளராக பொறுப்பேற்ற இவர் மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களைக் கொண்டு எம் தேச மக்களின் சுகாதார தேவைகளை நிறைவு செய்ய அயராது பணி செய்தார் என்பது வரலாறு. தாய் நிலத்தில் அன்று கொலரா பெருந்தொற்று பெருந்தாண்டவம் ஆடிய போது இவர் ஆற்றிய பெரும்பணியினை மறக்க முடியுமா? ஆழிப்பேரலை அரக்கத்தனமாக எம்மண்ணை அழித்தெடுத்த போது பொத்துவில் இருந்து பொலிகண்டி வரை தமிழீழ மற்றும் புலம்பெயர் மருத்துவர் குழுவுடன் ஒரு இணைப்பாளராக இடையறாது தம் மக்களின் நலன்காக்கும் பெரும்பணியினை எம் மண்ணில் புரிந்ததனை மறக்க முடியுமா? பேரலை தூக்கி எறிந்த உடலங்களின் மூச்சுக்காற்றை தேடி அந்த மருத்துவ குழுவின் விழிகள் தூங்க மறந்த இரவுகள் எத்தனை? எம் தேசத்தின் பேரிடர்களை கையாண்ட இவரது வினைத்திறனை உலக நாடுகளிலும் பயன்படுத்திக் கொள்வதற்காக உலக சுகாதார அமைப்பு இவரை தன்னுள் உள்வாங்கிக் கொண்டது.
யுத்த பேரிடர்களை எதிர்நோக்கி சிதைந்து கொண்டிருக்கும் நாடுகளில் இவரது பணி ஆரம்பமானது. சோமாலியா, தென் Sudan, Pakistan, Afghanistan, Iraq, Kenya ஆகிய நாடுகளில் அவசரகால பொது சுகாதார ஆலோசகராக கடமை புரிந்தவர் தற்போது எத்தியோப்பியாவில் அவசரகால பொது சுகாதார சேவைகள் இணைப்பாளராக கடமை புரிகின்றார். தாய் மண்ணை அளவில்லா பேரன்புடன் நேசிக்கும் ஒரு மனிதநேய மனிதன். யுத்த பேரிடர்களிலும் ஆழி பேரலையிலும் தூங்காத இரவுகளால் மக்களை காத்த மருத்துவன். இன்று உலகளாவிய நாடுகளிலெல்லாம் நோய் பரம்பல் கட்டுப்பாடு நிபுணத்துவ பணிபுரியும் எம் கிளிநொச்சி மண்ணின் நேசத்துக்குரிய வைத்தியர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட மக்கள் அமைப்பு தமது 2023ஆம் ஆண்டுக்கான மண்ணின் மைந்தன் விருதினை வழங்கி வைப்பதில் பெருமை கொள்கின்றது.